வணக்கம். நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். திருவாசகத்துல ஆத்ம சுத்தி அப்படிங்கிற தலைப்பின் கீழ் அமைந்த ஒரு பாடலை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பாடல் என்ன அப்படின்னா, தன் மனது கிட்ட பேசக்கூடியதாக இருக்கும். தன் மனது கிட்ட அறிவுரை சொல்லக்கூடியதாக இந்த பாடல் அமைந்திருக்கும். தமிழ்ல எத்தனையோ பாடல்கள் தன் மனது கிட்ட, தன் நெஞ்சு கிட்ட பேசுறதாக பல பாடல்கள் இருக்கு. இப்போ மாணிக்க வாசகர் தம் மனது கிட்ட என்ன அறிவுறுத்துறாரு, என்ன அறிவுரை சொல்றாரு அப்படின்னு இந்த பாடல்ல பார்க்கலாம். பல மகான்கள், அருளாளர்கள், அந்த ஞான பாதையில இருக்கிறவங்க, அந்த ஞானிகள், இவங்கெல்லாம் ஒரு விஷயத்த புடிச்சிட்டாங்க. எப்பா இந்த மனசுதான் நம்மளை எல்லாம் செயல்பட வைக்குது, இந்த மனசுதான் நம்மளை ஆட்டி வைக்குது, இந்த மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அதை புடிச்சிட்டாங்க. அதனால அந்த மனதினுடைய பிடியிலிருந்து அவங்க வெளி வந்துட்டாங்க. இப்ப அதனாலதான் அவங்க மகான்களா உயர்ந்துட்டாங்க. இப்போ இந்த மனதை நம்ம கையாளணும். பாரதியாருடைய ஒரு பாடல் இருக்கு. மனமே பேயாய் உழலும் சிறு மனமே, என் சொல் கேளாய், என் நீயாய் ஒன்றும் நாடாதே, உனக்கு தலைவன் நானே கான் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. விவேகானந்தர் சொல்லுவார், நீங்கள் உங்களை சுதந்திரமானவர்கள் என்று சொல்லிக் கொள்ளாதீர்கள். ஏன்? நீங்க மனதனுடைய பிடியில சிக்கிட்டு இருக்கீங்க. மனந்தான் உங்களை எஜமானனா வேலை செய்ய வைக்குது, நீங்க அடிமையா இருக்கிறீங்க மனதுக்கு அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ அந்த மனதை நம்ம கையால தெரியணும். அந்த மனதுக்கு நாம தான் எஜமானனா இருக்கணும். அதுக்கு அது நமக்கு கீழே வேலை செய்யணும். ஆனா என்ன நடக்குது மனிதர்களுக்கு? மனம்தான் நம்மளை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்கு வேலை செஞ்சிருக்கோம். அது சொல்ற மாதிரியெல்லாம் நம்ம இசைஞ்சு போயிட்டு இருக்கிறோம். அது சொல்ற வேலையெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இப்போ மனம்தாங்க எல்லாத்துக்கும் காரணம். ஒருத்தரை அந்த உயரத்துக்கு கொண்டு போறதும், ஒரு கோபுரத்துக்கு கொண்டு போறதும் மனம்தான். பாதாளத்துல தள்ளக்கூடியதும் மனம்தான். மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். எனவே மனதை சரியா நம்ம கையாள தெரியணும். அது மனதுக்கு நாம கட்டளையிடணும்.
பெரியவர்கள்லாம் இதை தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. மனதை எப்படி கையாளறது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பாடலுக்குள்ள போகலாம். கிற்றவா மனமே கெடுவாய் உடையான் அடி நாயேனை விற்று எல்லாம் மிக ஆழ்வதற்கு உரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்று இலா இளந்தளிர் பிரிந்திருந்து நீ உண்டனையெல்லாம் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவு அறுக்கிலனே. கிற்றவா மனமே கெடுவாய், அறிவு கெட்ட மனமே, அறிவு கெட்ட மனமே, நீ இப்படியே போய்கிட்டு இருந்தனா நீ கெட்டுடுவ அப்படின்னு தன் மனதை திட்டுறாரு. அதுக்கு அறிவுரை சொல்றாரு. இப்போ அவங்க என்ன தெரியுங்களா, பெரியவர்கள் தான் வேற தன் மனது வேற அப்படின்னு அவங்க வேற வேறையாத்தான் நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயம். நம் மனதில் எழக்கூடிய எண்ணங்கள்லாம் நாம அப்படின்னு நம்ம உரிமை கொண்டாடிக்கிறோம். ஆனா எண்ணங்கள் கான்சியஸா வர்றது கிடையாது, அது தானா நமக்கு வந்துட்டு இருக்கு. நம்ம என்னென்னமோ எண்ணங்கள் வரும். இப்ப இது எல்லாம் என்னது என்னது நான் தான் அப்படி அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இந்த எண்ணங்கள்ல இருந்து நம்ம வெளியே வந்துடணும். ஏன் அதாவது அந்த எண்ணங்கள் வருது இல்லையா, அது நாம கிடையாது அப்படின்னு அதை நம்ம நினைக்கணும். இந்த எண்ணங்களை நம்ம கவனிக்கணும். அது நல்ல எண்ணங்கள் வருதா தீய எண்ணங்கள் நமக்கு வருதா அப்படின்னு நான் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கடைசி வர கவனிக்கணும். ஏன்னா ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். இந்த எண்ணங்கள் நம்மளை என்ன வேணா செஞ்சிரும். ஏன்னா நமக்கு நல்ல எண்ணங்களுடைய விட தீய எண்ணங்கள் நமக்கு அதிகமா வருது. நம்ம மனம் கிடையாது, அது இயல்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த விழிப்புணர்வு நமக்கு வேணும். நம்ம எண்ணங்களோட நம்ம ஒன்றிக்க கூடாது. அது நல்ல எண்ணங்களா வருதா தீய எண்ணங்களா வருதா அப்படின்னு கவனிக்கணும். தீய எண்ணங்களா வந்துச்சு அப்படின்னா அத நம்ம அதுக்கு நம்ம சொந்தம் கொண்டாடிக்க கூடாது. நான் என்னுடைய இயல்பு இது கிடையாது அப்படின்னு, நான் இறைவனின் குழந்தை, அந்த இறைவனுக்கு இருக்கக்கூடிய தூய்மை தான் என்கிட்டயும் இருக்கு. அப்ப இந்த தீய குணங்கள் தீய எண்ணங்கள் இதெல்லாம் வரும்போது கான்சியஸா இருக்கணும். இது என்னுடையது கிடையாது, இது என் இயல்பே கிடையாது அப்படின்னு அது நம்ம இல்லை அப்படின்னு நம்ம பாசிட்டிவா அது மேல எண்ணத்தை போடணும். நான் தூயவள், நான் நல்லவ, எனக்கு இந்த மாதிரி தீய எண்ணம் வரவே வராது அப்படின்னு நம்ம கான்சியஸா இருக்கணும். உடையான் அடி நாயேனை, உடையான் யாரு? இறைவன். அவன் என் உடையவன், நான் அவனுடைய உடைமை பொருள். உடையான், என் உடையான். இந்த வார்த்தை பல இடங்கள்ல மாணிக்க வாசகர் போட்டிருப்பார். என் உடையான், என் உடையான். உடையான்னா என்ன உடையவன். ரொம்ப அழகான வார்த்தை. அடி நாயேனை திருவாசகத்துல 654 பாடல்கள் நினைக்கிறேன். இதுல பாதி பாடல்களுக்கு மேல இந்த வார்த்தையை போட்டிருப்பான். நாயேனை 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 அப்படின்னு போட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு பெரியவர்கள் தன்னை தாழ்த்திக்குவாங்க. நான் ஒண்ணுமே இல்லை, நாயேன் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ ஒரு பணிவு பாருங்களேன். இந்த ஒரு பணிவு, நான் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு வந்தாதான் நம்ம அந்த இறை பாதைக்கே போக முடியும். ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே இதான், நான் ஒண்ணுமே இல்லை. அந்த கர்வம், அந்த ஆணவம், நானுனே ஒண்ணு இல்லை, அந்த கொஞ்சம் கூட வரக்கூடாது. நானுனே ஒண்ணு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அந்த அந்த ஆணவம் கொஞ்சம் கூட வரக்கூடாது. நாயேனே, இந்த வார்த்தை எத்தனை முறை போட்டிருப்பாருன்னு தெரியுங்களா? எத்தனை பாடல்கள்ல நான் நாயேன், எனக்கா இவ்வளோ கருணை, என் மேலேயா உனக்கு இவ்வளோ கருணை, நாய்க்கு தவிசிட்டு அப்படின்னு பல அந்த ஒரு வார்த்தை போட்டிருப்பாரு. நாயை கூட்டிட்டு வந்து எல்லாம் மரியாதை செஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எனக்கு மரியாதை செஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால தன்னை தாழ்த்தி ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் இதாங்க. அந்த தன்னை தாழ்த்திக்கிறாங்க இல்லையா, நான் ஒண்ணுமே இல்லை, அந்த கர்வத்தை முழுமையா அழிச்சிடணும். அந்த கர்வமே இருக்கக்கூடாது. யாராவது சும்மா யாராவது திட்டினா கூட நமக்கு கோவம் வருது இல்ல, ஏதாவது அந்த முகம் மாறினாவே நமக்கு அந்த ஆணவங்கிறது நமக்கு வருது. இப்போ கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அதை விட்டுடலாம், வேணாம். கடவுளை விட்டு நம்ம எதெல்லாம் நம்மளை பிரிக்குதோ அது வேணாம், நமக்கு வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் கூட இருக்க கூடாதுங்க. அந்த 0 பாயிண்ட் கூட அந்த ஆணவம், நானுங்கிற அந்த கர்வம் இருக்கவே கூடாது. அவர் எவ்வளவு தெளிவா, அதனால அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க பெரியவர்கள். அது வந்துடவே கூடாது. வள்ளலார் ஒரு வார்த்தை போட்டிருப்பாரு, நாயினும் கடையே நீயினும் இழிந்தே நாயினும் அருளிய அருட்பெரும் ஜோதி. நாயை விட ரொம்ப நாய் கூட பரவாயில்ல, அதை விட கேவலம் நானு, அந்த ஈய விட கேவலம் நானு, அப்ப கூட எனக்கு கருணை செஞ்சுட்டியே இறைவா அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ அவ்வளவு பணிவு நமக்குள்ள வரணும். அந்த பணிவு தான் நம்மளை கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. அந்த ஆணவம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதாவது ஒரு மரத்துல மரம் இருக்கு இல்லைங்களா, அதுல கிளை உடஞ்சிச்சு அப்படின்னா அந்த கொஞ்சம் ஒட்டிட்டு இருந்தா கூட கீழே விழாதுல்ல. அது போல நமக்குள்ள அந்த ஆணவங்கிறது கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. விற்று எல்லாம் மிக ஆழ்வதற்கு உரியவன். அதாவது என்ன சொல்றாரு, உடையான் அடி நாயேன, என் உடையான் இருக்கிறார் இல்லையா இறைவன், அடி நாயேன விற்று எல்லாம் மிக ஆழ்வதற்கு உடையவன் உரியவன். என்னை வித்துக்கலாம் அவரு, என்ன என்ன பண்ணலாம், வித்துக்கலாம், என்னை விற்கிற அளவுக்கு அவருக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ உரிமை கொடுத்து இந்த மாதிரி யாருமே சொன்னது கிடையாது. அதாவது என்னை வித்துக்கலாம் அவரு, அந்த அளவுக்கு அவருக்கு என் மேல உரிமை இருக்கு கடவுளுக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு நம்ம கடவுளுக்கு உரிமை கொடுத்துடணும். அவருக்கு எல்லா உரிமையும் என்கிட்ட இருக்கு. சின்னதா நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாவே ஏன் இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கடவுளை கேட்கிறோம்ல. ஆனா அவர் என்ன சொல்றாரு, என்னை வித்துக்கலாம் அவரு, அந்த அளவுக்கு நான் அவருக்கு உரியவன். அதாவது அவருடைய உடைமை பொருளே நானு, அவருக்கே சொந்தமாயிட்டேன், என்னை அவர் வித்துக்கலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு பந்தம் நமக்குள்ள வரணும். நமக்கும் கடவுளுக்கும் அந்த அளவுக்கு ஒரு பந்தம் கிரியேட் ஆகணும். அந்த உரிமை நம்மளும் அவர்கிட்ட உரிமை எடுத்துக்கணும், நம்மளும் உரிமை கொடுத்துடணும். அப்பதான் அந்த இணக்கமான ஒரு பந்தம் உருவாகும். விரைமலர் திருப்பாதம் முற்றி இலா இளந்தளிர் பிரிந்திருந்து நீ உண்டனையெல்லாம் அற்றவாறும். இந்த என்ன சொல்றாரு, உன் திருப்பாதம், உன் திருப்பாதம் இருக்கு இல்லையா, இறைவனுடைய திருப்பாதம் இருக்கு இல்லையா, அந்த அழகான திருப்பாதத்தை பிரிஞ்சு நீ எப்படித்தான் இருக்கிறியோ தெரியலையே மனமே. மனதுகிட்ட சொல்றாரு, எப்படி அந்த திருப்பாதத்தை பிரிஞ்சு இருக்கிற, அதை நினைக்காம உன்னால எப்படி இருக்க முடியுது? இந்த திருப்பாதத்தை பிரிஞ்சு நல்லா சாப்பிட்ற, நீ உண்டனையெல்லாம் மற்றவாறும், நீ எல்லாம் நல்லா சாப்பிட்டுறியே, உன்னால சாப்பிட முடியுதா? அந்த திருப்பாதத்தை பிரிஞ்சு உன்னால சாப்பிட முடியுதா மனமே அப்படின்னு மனதுகிட்ட சொல்றாரு. நின் அறிவும் நீ பெருமையும் அளவு அறிக்கிலேனே. என்ன அறிவு, என்ன பெருமை உண்டு தெரியுமா? வஞ்ச புகழ்ச்சி அணி, என்ன அறிவு என்ன பெருமை உண்டு ச்சே அப்படின்னு சொல்றாரு. அதாவது தன் மனதுகிட்ட அறிவுறுத்துறாரு, நீ எப்படிதான் அவர் பிரிஞ்சு உன்னால அந்த திருப்பாதத்தை பிரிஞ்சு உன்னால இருக்க முடியுதோ தெரில, நீ நல்லா சாப்பிடுற அதை பிரிஞ்சு எப்படிதான் உன்னால சாப்பிட முடியுதோ தெரியல அப்படின்னு தன் மனதுகிட்ட சொல்றாரு. இந்த அளவுக்கு இறைவனை நேசிக்கிறாரு. இப்போ என்ன தெரியுங்களா? இந்த மனசு கிட்ட சொல்லக்கூடியதாக இந்த பாடல் இருக்கு இல்லையா? எல்லாமே மனசுதாங்க. இந்த அவங்களுக்கே, அந்த பெரியவர்களுக்கே, அந்த இறைநிலை அடைந்தவர்களுக்கே இந்த மனம் தடுமாறுது. இந்த புறப்பொருட்கள் மேல மனசு போகுது. இப்போ இயல்பாகவே இந்த மனம் இப்படித்தான் இருக்கு. இயல்பாகவே மனம் புறத்துலதான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த மனசு கிட்ட சொல்லக்கூடியதாக இருக்கு. மனதை சரியாக வழி நடத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு, நம்ம ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு. நம்ம மனசை நம்ம தூய்மையா வச்சுக்கணும், அது நம்முடைய பொறுப்பு தான். மன தூய்மை தாங்க. அதாவது திருவள்ளுவர் சொல்லுவாரு, மனத்துக்கண் மாசு இலனாதல் அனைத்து அற நாகுல நீரப்பெற. அறம் அப்படின்னாவே, தர்மம் அப்படின்னாவே மனசு தூய்மையா வச்சுக்கணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தான் மத்த அறம்லாம். முதல்ல மன தூய்மை தான் ரொம்ப முக்கியம். இப்போ மனதை தூய்மையா வச்சுக்கணும், மனதுல நல்ல எண்ணங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம மனதை நம்ம சரியாக கையாள வேண்டும். ஏன்னா மனம் சரியாக இருந்தாதான், மனதுல தூய்மை இருந்தாதான், மனதுல நல்ல எண்ணங்கள் இருந்தாதான் நம்ம செயல்கள் சரியாக இருக்கும். எண்ணங்கள் தானே செயல்களா வருது. அப்ப எண்ணங்கள் சரியாக இருந்தா செயல்கள் சரியா இருக்கும். செயல்கள் சரியாக இருந்தா நம்ம வாழ்க்கையே சிறப்பா இருக்கும், நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கும். இப்போ எண்ணங்கள் சரியாக இருக்கணும், எண்ணங்களை நம்ம கவனிக்கணும். தயவு செய்து சொல்கிறேன், எண்ணங்களை கவனிச்சுக்கிட்டே இருங்க. அது நம்மளை தவறான வழிக்கு கூட்டிட்டு போயிடும், சரியான வழிக்கும் கூட்டிட்டு போகும். ரெண்டுமே இருக்கு, நம்ம கையில தான் இருக்கு. நம்ம எந்த வழியில போகணும் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம மனதை நம்ம சரியாக கையாளணும். அதை கவனிச்சுக்கிட்டே இருங்க. என்னதான் நினைக்குது, நல்ல எண்ணங்களை நினைக்குதா, தீமையான எண்ணங்களை நினைக்குதா அப்படின்னு. இப்ப நல்ல எண்ணங்களா அதுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை வழிமுறை நம்ம தான் படுத்தணும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.